எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? யோபுவின் புஸ்தகம் 33வது அதிகாரம், அதில் 18வது வசனம், அதில் கடைசி பகுதியை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்வோம். அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்புவிக்கிறார். அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கு தப்புவிக்கிறார்னு சொல்லி வசனம் இருக்கிறது. பட்டய குத்துவு போல பேசுகிறவர்களும் உண்டுன்னு சொல்லி வசனம் இருக்கிறது. அவருடைய பேச்சு அவ்வளவு கொடுமையா இருக்கும், பேசுகிற பேச்சு ரொம்ப வேதனையா இருக்கும்னு வசனம் இருக்குது. அதே போல இந்த வார்த்தையும் இருக்குது. பட்டயம் என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று இருக்குது. தேவனுடைய வார்த்தை நமக்கு நன்மையா இருக்குமானால் பிசாசோ மனிதர்களை வைத்து நம்மளை வேதனைப்படுத்துவான். எப்படி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏவி விட்டு, தேவையில்லாத இழப்புகளை கொடுத்து, தேவையில்லாத கண்ணீர் வடிக்க வைத்து மனம் சோர்ந்து போக பண்ணுகிறான். ஆனால் தேவனோ அதுக்கு ஜீவனை கொடுத்து அந்த வாழ்வை உயிர்ப்பிக்க வைக்கிற தேவன். இந்த பட்டயத்துக்கு தப்புவிக்கிறார்னு இருக்கு பார்த்தீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை தீமைகளை நினைத்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, நான் என்னை இழந்து போயிடுவானோ, நான் சோர்ந்து போயிடுவானோ, எல்லாவற்றையும் முடக்கி கொண்டு எங்காவது ஓடி போயிடலாமோ. தாவீது சொல்கிறான், எனக்கு சிறகு இருந்தால் நான் எங்காவது பறந்து ஓடிப்படுவேன் என்று சொல்லுவது போல, நான் எங்காவது ஓடி போயிடட்டுமா, ஏதாவது செய்து கொள்ளட்டுமா, என் வாழ்க்கையை நான் அழித்து கொள்ளட்டுமா என்று சொல்லி நீங்கள் பயந்து அங்கலாய்த்து தவிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை பார்த்து தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, உனக்கு நித்திய ஜீவன் உண்டு, உன் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ்கிறாய் அல்லவா கிறிஸ்துவுக்காக, அந்த வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. உனக்கு ஒரு தீமையும் வராதபடி தேவன் பாதுகாப்பார், தீமையை நன்மையாய் முடிய பண்ணுவார். எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும், எவ்வளவு போராட்டங்கள் வரட்டும், வெட்டு எப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு பட்டயத்தை கொண்டு ஒரு மனுஷனை வெட்டினால், நல்ல வெட்டுகிறவன் வெட்டினால் என்ன ஆகும்? ஒரே துளி அவன் ஜீவன் போய்விடும். பிசாசானவன் அவர்களை காட்டிலும் பொல்லாங்கன். ஒரே வெட்டில் நம்மளுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க பார்ப்பான். யோபு சொல்லுகிறான், என் வாழ்க்கையை எல்லாவற்றையும் நான் இழந்து போய் நிற்கும் போது அந்த வார்த்தையை சொல்லுகிறான், ஆண்டவர் இந்த பட்டய வெட்டுக்கு என்னை தப்பு வைக்கிறார். நாம் சொல்லுவோமா? இழந்து போய் நிற்கிறோம், வேதனைப்பட்டு நிற்கிறோம், பாடுகளில் நிற்கிறோம், கடன் பிரச்சனைகளில் நிற்கிறோம், தவிக்க முடியாத வேதனையில நிற்கிறோம். இந்த சூழ்நிலையிலும் தேவனை பார்த்து சொல்லும் ஒரே வார்த்தை, தேவனே நீர் நீதி உள்ளவர், தேவனே நீர் நியாயாதிபதி, தேவனே நீர் எனக்கு நன்மை செய்கிறவர், தேவனே நீர் என்னை வெட்கப்படுத்த விட மாட்டீர், தேவனே நான் இழந்து போனவைகளை எனக்கு திரும்ப அளிக்கிற தேவன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, ஒரு நாளும் கண்ணீர் வடிக்காதீங்க. தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில பட்டயம் வெட்டு விழவே விழாது. வெட்டி விடுமோ, எல்லாம் முடிஞ்சு விடும், இவ்வளோ நடந்து விட்டது, இத்தனை வருடம் ஆகிவிட்டது, ஒரு மாற்றமும் இல்லை, என் எதிராளிகள் எல்லாம் ஜெயித்து கொண்டே வருகிறார்கள், நான் என்ன செய்ய போகிறேன்? ஆண்டவர் சொல்கிறார், அமைதியா இருந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, நான் யார் என்பதை நீ பார், பொறுத்திருந்து பார். அவர்கள் உன்னை வந்து வேதனைப்படுத்துவதற்காக, உன்னை சஞ்சலப்படுத்துவதற்காக சந்தோஷமா இருப்பது போல, நிம்மதியா இருப்பது போல அப்படி இப்படி பாவனை காட்டலாம், தங்களுடைய காரியங்கள் ஜெயமானது போல காண்பித்துக் கொள்ளலாம். ஆனால் முடிவோ நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை விளங்க பண்ணுவதற்காக செய்யும் ஒரு காரியமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். முடிவு நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு நன்மை செய்து, உனக்கு தயை செய்து, நீ இழந்தவைகளை உனக்கு கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்துகிற நாட்களாய் மாறும் என்று கர்த்தராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில பட்டையை குத்து விழுந்துருமோ, வாழ்க்கையில இழந்து போயிடுவனோ, எல்லாம் முடிந்ததோ என்று நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், முடிவு நன்மையாயிருக்கும் என்று. ஆனால் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு வேலைக்கு உங்களுக்கு நீங்க வேலைக்காக ஜாப்புக்காக அப்ளை பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு உங்களை விட நல்ல திறமை வாய்ந்தவர்கள் இருக்கலாம். ஆனால் என்னிடத்துல எந்த திறமையும் இல்லை. தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு தாவீதை தான் எடுத்துக்காட்டாய் சொல்கிறார். எதற்கும் தகுதியற்றவன், ஆனால் தெய்வத்தை தேடுவதில் முதலாவது இருந்தது நிமித்தம் அவன் தேசத்துக்கே ராஜாவாய் மாறினான். நீங்களும் இந்த நாளிலிருந்து கர்த்தரை தேடுவதில் முதலிடம் கொடுங்க. காலையில எழுந்த உடனே வேதத்தை வாசிங்க. எந்த முகத்தையும் பார்க்காதீங்க. பைபிள் ஒரு அதிகாரமாக வாசிங்க. சின்ன வசனத்தை வாசிச்சு தெய்வமே தூக்கத்தை ஒரு 2 நிமிஷம் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் செலுத்தாதீங்க. தெய்வமே பாதுகாத்தீர் ஸ்தோத்திரம். தெய்வமே நல்ல தூக்கத்தை தந்தீர் ஸ்தோத்திரம். இந்த நாளை முழுவதும் நடக்க செய்து போவதற்காக ஸ்தோத்திரம். காதுகளை திறந்தருளும் என்று சொல்லி ஜெபிங்க. உங்க வாழ்க்கை ஆண்டவர் மாற்றுவார். நீங்க ஜெபிக்க தான் செய்யணும், வேற வழியே கிடையாது. நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தான் ஆக வேண்டும். அப்பொழுது இந்த பட்டையை வெட்டெல்லாம் உங்க வாழ்க்கையை விழாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. அப்பொழுது ஆண்டவர் இந்த தீமைக்கு விலக்கி பாதுகாப்பார். எந்த வேலையானாலும் சரி, உங்களை வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க குடும்பத்துடைய தரித்திர நிலைமையை மாற்றுவார். உங்கள் தேவையெல்லாம் சந்திப்பார். கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனை, கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற நான் இந்த காணொலி வழியாக யாரெல்லாம் என் வாழ்க்கையை பயந்து நொறுங்கி நிற்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில தேவன் ஜீவனை உண்டு பண்ணும் வாழ்க்கையாய் மாற்றுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல ஆண்டவரே, கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, அவர்கள் கர்த்தரை தேடக்கூடாதபடி இருக்கிற தடையான வியாதி என்கிற தடை, பொல்லாத சிந்தனை, இழப்புகளை நிமித்தம் வந்துகிற மன சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தரை கர்த்தருக்காக தேடுகிற இருதயத்தை கொடுங்க. வாழ்க்கையை மாற்றுங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யுங்க. பரவசமா இருக்க உதவி செய்யுங்க. செய்கிற தவறுகள் எல்லாவற்றையும் மன்னித்து வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க. பலப்படுத்துங்க சாமிஜி, காத்துக்கொண்டு வழிநடத்துங்க. இரட்சகர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவன் ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் இழந்தவர்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வீங்க. இயேசுவின் நாமத்தில் தாவீது சகலவற்றை திருப்பிக் கொண்டது போல நீங்களும் திருப்பிக் கொள்வீங்க. இயேசுவின் நாமத்தில் உங்க வாழ்க்கையில எல்லாம் நன்மையாய் முடியும். எந்த பட்டயமும் உங்களை வெட்டாதபடி கர்த்தர் உங்களை ஜீவனையும் உங்க குடும்பத்தையும் உங்க கையின் பிரயாசத்தையும் உங்கள் எல்லாவற்றையும் பாதுகாப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். God bless you.